அனைவருக்கும் வணக்கம். Welcome to Thayar cooking channel. இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வச்சு நல்லா சாஃப்டாக லேயர் லேயராக பரோட்டா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தாயார் குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் கொடுத்துட்டு வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பரோட்டா செய்கிறதுக்கு நான் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்குங்க. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் மாவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா கையை வச்சு பிசைஞ்சு விடுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டுட்டு இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவுக்கு எப்படி பிசையுமோ அந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்கணும். பிசைஞ்ச மாவை கிச்சன் மேடை மேலே வச்சு இந்த மாதிரி கையால் வச்சு இழுத்து இழுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைங்க. அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகி நம்ம பரோட்டா போடும்போது நல்லா சாஃப்டாக வரும். நல்லா 2-3 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும் நல்லா சாஃப்டாக. இப்போ இதை நம்ம மாவு பிசைஞ்ச பாத்திரத்துலேயே வச்சுக்கலாம். இதுக்கு மேலே 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. இப்போ எண்ணெய் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தடவி விட்டுருங்க. தடவிட்டு ஒரு துணியை போட்டு மூடி 1 மணி நேரத்துலேருந்து 2 மணி நேரம் ஊற விடுங்க. எந்த அளவுக்கு ஊற விடுறீங்களோ அப்போ தான் பரோட்டா நல்லா சாஃப்டாக கிடைக்கும். பாருங்கள், நான் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போ மாவு எடுக்கும்போதே உங்களுக்கு தெரியும் மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்ட்டு. இப்போ இதை நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கையை வச்சு அழுத்துனிங்கன்னா நல்லா ரவுண்டாக ஒரு உருண்டை ஷேப்புக்கு கிடைக்கும். இதேமாரி இருக்கிற மாவையும் உருண்டை பண்ணி எடுத்துக்கலாம். நான் 1/2 கிலோ மாவில் 8 உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இப்போ இது மேலேயும் எண்ணெய் தடவி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டுடலாம். இப்போ ஊறி 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதிலேருந்து ஒரு உருண்டை எடுத்து நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். தேய்க்கிறதுக்கு முன்னாடி கோதுமை மாவு தூவிக்கிங்க. இந்த மாதிரி மாவு போட்டு தேய்க்கும் போது உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா தேய்க்கிறதுக்கு வரும். சப்பாத்தி கட்டி வச்சு நல்லா மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மெலிசாக தேய்ச்சி எடுத்துக்குங்க.
இப்போ இதுக்கு மேலே நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெய் தடவும் போது உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வரும். இப்போ எண்ணெய் தடவிட்டு நம்ம கத்தியை வச்சு நீள நீளமாக கட் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு நல்ல லேயர் லேயராக வரும் பரோட்டா. இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இப்போ ஒரு பக்கமாக இருந்து இந்த மாதிரி சுருட்டிக்கிட்டு வாங்க. சுருட்டிட்டு கையை வச்சு நல்லா ரெண்டு பக்கமும் லேசாக லேசாக அப்படியே இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு இந்த மாதிரி சுருட்டிக்கலாம். சுருட்டிட்டு அந்த லாஸ்ட்டில் இருக்கிறத அப்படியே மேலே வச்சு அழுத்தி ஒட்டி விட்டுருங்க. ஒரு பிளேட்டில் வச்சுட்டு இதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் போடும்போது உங்களுக்கு நம்ம அடுத்தடுத்து செய்யறதுக்குள்ளே இது காயாமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் பரோட்டா ரெடி பண்ணியாச்சு. இப்போ எடுத்து அதுலேருந்து ஒன்று எடுத்து தேய்ச்சிக்கலாம். அழுத்தம் கொடுக்காம மெலிசாக தேய்ச்சிக்குங்க. அழுத்தி தேய்ச்சிங்கன்னா அந்த லேயர்லாம் அப்படியே ஒட்டிக்கும், அப்புறம் லேயர் லேயராக வராது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தோசைக்கல் சூடு பண்ணிக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல் வச்சுருக்கேன். கல் சூடாகிடுச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு நம்ம தேய்ச்ச பரோட்டாவை அதில் போட்டுக்கலாம். பரோட்டாவுக்கு மேலே அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்து வரட்டும். இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், பரோட்டா நல்லா வெந்து கலர் மாதிரி சூப்பராக வந்துடுச்சு. இதேமாரி மீதி உள்ள பரோட்டாவும் சுட்டு எடுத்துக்குங்க. 4 பரோட்டா சுட்டு அடுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதில் ரெண்டு பக்கமும் கையை வச்சு நம்ம அடித்து விடலாம். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு பரோட்டா நல்லா பிரிஞ்சு லேயர் லேயராக கிடைக்கும். பாருங்கள், நல்லா சூப்பராக லேயர் லேயராக இருக்குது. நல்லா சூப்பரான கோதுமை மாவு பரோட்டா ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சைட் டிஷ்ஷோடு வச்சு சாப்பிடுங்க. நான் வெஜ் குருமாவும் ரைத்தாவும் வச்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செய்து பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.